ஸ்தோத்திரம். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்லுவேன். இந்த சங்கீத புஸ்தகத்திலே இருக்குது. நூற்றி பதினாறாம் சங்கீதத்தில் ஒரு ரெண்டு நிமிஷம்தான் அதை பேசுவேன். கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுகிறேன். நல்லா கவனிங்க, நம்முடைய ஆண்டவர் அதனால தான் அன்னாள் வந்து தேவ சமூகத்தில் விண்ணப்பம் பண்ணின பொழுது அவர் விண்ணப்பத்திற்கு ஆண்டவர் செவி கொடுத்தார். ஆகார் வனாந்திரத்தில் அலைந்து திரிந்த பொழுது நீர் என்னை காண்கிற தேவன் என்று சொல்கிறான். அப்போ சங்கீதக்காரர் நல்லா அழகாக வைத்திருக்கிறார். கர்த்தரின் சத்தத்தையும் என் விண்ணப்பத்தையும் கேட்டதினால் அவரில் அன்பு கூறுவேன்னு சொல்லிட்டு, அவர் தமது செவியை எனக்கு சாய்த்தபடியால் நான் உயிரோடு இருக்கும் மட்டும் அவரை தொழுது கொள்ளுவேன். நம்ம எப்பொழுதெல்லாம் ஜெபம் பண்ணுறோமோ நம்ம ஜெபத்தெல்லாம் கர்த்தர் கேட்கிறார். நான் யோசனை பண்ணேன், இந்த திருமணத்தை பார்க்கும்போது எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. இவ்வளோ கிராண்டாக செய்யும்போது ஆண்டவர் கூட இல்லாமல் இந்த காரியத்தை செய்ய முடியாது. இல்லையா சொல்லுவோமா? நம்ம ஒன்றும் பெரிய ஒரு வசதியான ஆட்கள் இல்லைன்னா கூட கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியத்தை அவர் செய்தார். இரண்டாவதாக வேதம் சொல்லுகிறது, அவர் செய்த அந்த அதிசயத்தினால அவர் தமது செவியை நமக்கு சாய்த்த, நம்ம ஜெபத்தை அவர் கேட்டதுனால நம்ம உயிரோடு இருக்கும் அவரை தொழுது கொள்வேன்னு சொல்கிறான். மூணாவது காரியத்தை பார்க்கும்போது, மரணக்கட்டில் என்னை சுற்றி கொண்டது, பாதாள இடுக்கண்கள் என்னை பிடித்தது, இக்கட்டையும் சஞ்சலத்தையும் அடைந்தேன். அநேக நேரங்களிலே நேரத்தில் சங்கீதக்காரன் சொல்லுவார், மரணக்கட்டில் என்னை சூழ்ந்து கொண்டது, துர்ச்சன பிரவாகம் என்னை பயப்படுத்தினது அப்படின்னு சொல்லுவார். ஆனால் அதே சங்கீதம் இருபத்தி மூன்றில் சொல்கிறாரு, நான் மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறது, உமது கோலும் தடியும் என்னை தேற்றும். ஒரு வேளை பிசாசு நமக்கு விரோதமாக எழும்பி, மனுஷனுக்கு நமக்கு விரோதமாக எழும்பி, நம்ம சத்துருக்கு நமக்கு விரோதமாக எழும்பினாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்மை அவர் பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் ஏன் அந்த காரியத்தை அவர் செய்கிறார் போது, கர்த்தர் கிருபையும் நீதியும் உள்ளவர், நம்முடைய தேவன் மன உருக்கம் உள்ளவர், கபடற்றவர்களை காக்கிறவர் அப்படின்னு சொல்றார் சங்கீதக்காரன். சொல்லிட்டு விட்டு ஒரு காரியத்தை அவன் சொல்றான், நான் கர்த்தருக்கு முன்பாக ஜீவனுள்ளோர் தேசத்திலே நடப்பேன், விசுவாசித்தேன், ஆகையால் பேசுகிறேன், நான் மிகுதியும் வருத்தப்பட்டேன். நல்லா கவனிங்க, வேதம் சொல்லுகிறது நமக்கு ஃபஸ்ட்டு என்ன வேணும்னா, நல்லா கவனிங்க, நம்மளாம் பேர் என்ன சொல்லுவாங்க?
ஆபிரகாமுடைய பேர் என்ன? விசுவாசிகளுக்கு தகப்பன். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாக இருப்பது கூடாத காரியம். ஆண்டவருக்குள்ள வரணும்னு சொன்னா ஆண்டவர் நிச்சயமா எங்களோட வாழ்க்கையை மாற்றுவார், என்னோட வாழ்க்கையில அற்புதங்களை செய்வார், என்னோட வாழ்க்கையில அதிசயங்களை செய்வார். அவரால் செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி விசுவாசத்தை நம்ம கடந்து வரும்பொழுதுதான் தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அதான் சங்கீதக்காரன் தைரியமா சொல்றான், நான் விசுவாசித்தேன் ஆகையால் பேசுகிறேன். எனக்குள்ள இருக்கிற விசுவாசம். பவுல் சொல்றாரு இல்லையா? பவுல், நீங்க பவுலுடைய ஸ்டேட்மெண்ட்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அங்க முன்னாடி ஒண்ணுமே இருக்காது, ஆனா தைரியமா பேசுவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா காரணம் சொன்ன கண்பானவர்களே, தேவ சமூகத்துல யாக்கோபு புஸ்தகத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த விசுவாசம் தான். நீங்க ஆதியில ஆதியா இருந்தாலும் சரி, புதிய ஏற்பாடாக இருந்தாலும் சரி, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பேதுரு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். வெள்ளியும் பொண்ணும் என்னிடத்துல இல்லை, நசரேயனாகிய இயேசு நாமத்தில் எழுந்து நடன்னு சொன்ன பொழுது அந்த பிறவியிலே சப்பான் எழுந்து நடக்கிறான். காரணம் ஒரு தைரியம், ஒரு விசுவாசம். கர்த்தர் என்னை கொண்டு எப்படியாவது பெரிய காரியத்தை செய்வார். ஆகவே நம்ம வந்திருக்கிற நாம் ஒருபோதும் விசுவாசத்தை இழந்து போகவே கூடாது. சாட்சி சொல்லுவோம், இப்படிலாம் இருக்குது, கஷ்டம் இருக்குது, போராட்டம் இருக்குது, பிரச்சனை இருக்குது, பாடுகள் இருக்குது, உபத்திரவம் இருக்குது. ஆனால் இப்போ எஸ்தர் சாட்சி சொல்லும்போது ஒரு சொன்னா போல அது ரொம்ப, அதனால தான் அந்த வசனம், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்கும் அவருக்கு எண்ணத்தை செலுத்துவேன். ஒரு தாழ்மையில் இருந்தேன். என் பாட்டு கூட இருக்குதுல, தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர் தேவனே உம்மை துதிப்பேன். தாழ்மையில் இருந்தேன் தயவாய் நினைத்தீர் தேவனே உம்மை துதிப்பேன். தேவனே உம்மை துதிப்பேன். எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், எப்படி நன்றி சொல்வேன், நான் எப்படி நன்றி சொல்வேன். நீர் செய்த அதிசயமாயிரம் உண்டு, நீர் செய்த அதிசயமாயிரம் உண்டு, விவரிக்க முடியாதையா, விவரிக்க முடியாதையா. பாவத்தினாலே மரித்து போயிருந்தேன், கிருபையால் ரட்சித்தீரே.
கிருபையால் ரட்சித்தீரே. எத்தனை நன்மைகள் எனக்கு செய்தீர், நான் எப்படி நன்றி சொல்வேன். கரங்களை பிடித்து கண்மணி போல காலமெல்லாம் காத்தீர். காலமெல்லாம் காத்தீர். நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. உம்மை நாள்தோறும் போற்றுவேன். மரண பள்ளத்தாக்கில் நான் நடந்த போதெல்லாம் பாதுகாத்து வந்தீரையா. மீண்டும் கொடுத்து நீர் என்னை வாழ வைத்தீரையா. மீண்டும் ஜீவனை கொடுத்து நீர் என்னையும் நன்றி சொல்லாமல் இருக்கவே முடியாது, பல நன்மை செய்த இயேசுவுக்கு. அல்லேலூயா. ஏன் இந்த பாட்டை பாடுனா, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக அவருக்கு என்னத்தை என்ன செலுத்த போறீங்க? அவ்வளோதான், போதும். நன்றி. அதான் thank you, தேங்க்யூங்களா, thank you God. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு.
ஜீவனுள்ள நாளெல்லாம்.
அப்படி கிடையாது. அடுத்த வருஷத்தை வாசிச்சு பாருங்க. அப்படி தான் நன்றி செலுத்த முடியும்.
ரட்சிப்பின் பாத்திரத்தை எடு.
நம்ம எல்லாத்துலேயும் உண்மை இல்லை, இல்லை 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 கொஞ்சம் நினச்சி பாருங்க. அவர் செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நாம் என்னத்தை செலுத்துவேன். எல்லா இதுலையுமே நம்ம பர்ஃபெக்ட் கிடையாது. தசமமாக இருந்தாலும், காணிக்கையாக இருந்தாலும், மற்ற காரியம் இருந்தாலும், எது கொடுத்தாலும் நம்ம என்ன செய்வோம்? எல்லாவற்றிலும் பர்ஃபெக்டாக இல்லை. என்னத்தை செலுத்த போகிற வேறு எதுவுமே ஆண்டு கேட்கல.
பணத்தை கேட்கல, நகையை கேட்கல, பொருளை கேட்கல. ஒரே ஒரு காரியத்தை சொல்றாரு, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை நான், ஆமா, என்னை ரட்சித்தாரே ஆண்டவர், அதை நினைத்து ஆண்டவரை தொழுது கொள்வது மாத்திரமல்ல, மற்றவர்களுக்கு சுவிசேஷத்தை சொல்லணும். எத்தனை பேர் சொல்லி இருந்தாலும் சொல்லி இருந்தா அந்த சபை இடிச்சிட்டு பெருசா கட்டிருக்கணும். இல்லை, ரொம்ப வருஷமா சொல்லுகிறீங்க போல. அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் சொல்லுவாங்க, பாடின வாயும் ஆடின காலும் சொறி பிடிச்சிங்க பக்கத்தில் உட்காந்து பாருங்க, என்ன பண்ணுவோம்? நீ என்னதான் சொ- சொல்லுங்க, சொரிஞ்சிக்கினே நீ என்ன பண்ணாலும் சொரிஞ்சு நிற்பான். அப்ப என்ன, நாம என்ன சும்மாவே இருக்க? ஆமா, சும்மா நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கம்முன்னு ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொள்ளணும். ஆண்டவரே, நீர் பாராட்டின இரக்கங்கள், எப்படியெல்லாம் இருந்தேன், எப்படியெல்லாம் ஒரு காலத்துல வாழ்ந்து கொண்டிருந்தேன், இன்றைக்கு என்னை மேன்மைப்படுத்தி இருக்கிறீரே, இன்றைக்கு என்னை உயர்த்தி இருக்கிறீரே. இது என்ன செய்வேன் நான் சொன்னா, வேதம் சொல்லுகிறது, சுவிசேஷத்தை எனக்கு பிரசங்கியாது இருந்தால் அது நல்லா தெரியும் நமக்கு. வசனம் ஏ- நமக்கு பயங்கரமா தெரியும், பைபிள் இருக்கிற வசனம். ஆனா ஆண்டவர் சொல்றார், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை என்ன செய்வேன் நானு? ஆமா, இதுதான் முக்கியம். நம்முடைய வாழ்க்கையில் எத்தனையோ உபகாரங்களை கர்த்தர் செஞ்சிருக்கிறார். மரண இருள் நமக்கு வந்தது, நம்ம கண்ணீரோடு இருந்தோம், வேதனையோடு இருந்தோம், போராட்டத்தோடு இருந்தோம், பிரச்சனையோடு இருந்தோம், என்ன நடக்குமோன்னு தெரியாது, அப்படியெல்லாம் இருந்தோம். ஆனா கர்த்தர் என்ன செஞ்சாரு? நமக்கு பெரிய விடுதலை கொடுத்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் அவன் சொல்றான். அதுக்கப்புறம் என்ன செய்யறான்? நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவர் ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாகவே செலுத்துவேன். பொருத்தனைகளை செலுத்தணும். எவ்வளோ பொருத்தனை பண்ணியிருக்கோம்ல நம்ம. கர்த்தர் செஞ்சா அதை செய்வேன். எத்தனை பேர் பொருத்தனை நிறைவேற்றிருக்கிறீங்க? அல்லேலூயா. பொருத்தனைகளை நிறைவேற்ற முடியலன்னா நீங்க பொருத்தனை பண்ணவே கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுங்க. நிறைய பேர் இப்படி தான் பொருத்தனை பண்ணிடுவாங்க. ஆண்டவரே என்னை ஆசீர்வதித்தா என்ன செய்வேன்? ஆனால் வேதத்தில் வாசிக்கிறோம், பொருத்தனைகளை நிறைவேற்ற அன்னாள் மட்டும்தான். நிறைய பேர் இருக்காங்க. எல்லாவற்றிலும் தசமபாகம் கொடுப்பேன்னு சொல்லி ஆபிரகாம் சொல்றார், அவர் நிறைவேற்றுறார். அப்ப என்னென்ன எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவனிடத்துல பொருத்தனை செய்யாதே. அப்படி செஞ்சா அதை என்ன செய்யாத, நிறைவேற்ற தாமதியாதான் இருக்குது பைபிள்ல. எவ்வளோ பொருத்தனை நம்ம பண்ணியிருக்கிறோம். எத்தனையோ இக்கட்டான சூழ்நிலை பொருத்தனை பண்ணுவோம். ஆண்டவரே இப்படி நடந்துச்சுன்னா, இப்படி பண்ணுச்சுன்னா நான் உமக்காக கடைசி வரைக்கும் உண்மையா இருப்பேன், உண்மையா வாழ்வேன், சத்தியத்துக்கு சாட்சியா இருப்பேன். ஆனா அநேக நேரம் நம்ம தடம் மாறி போறோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, க-, பெரிய பிரியமானவர்களே, ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். நான் கர்த்தருக்கு செய்த பொருத்தனைகளை அவருடைய ஜனங்கள் எல்லாருக்கும் முன்பாக செலுத்தணும். அப்பதான் மற்றவங்க பார்ப்பாங்க. அப்பதான் கர்த்தர் இன்னும் அதிகமான நன்மைகள் நமக்கு செய்வார். இல்லையா சொல்லுவோமா? அதுக்கப்புறம் ஒரு வசனம், கர்த்தருடைய பரிசுத்தவான்களின் மரணம்
அவர் பார்வைக்கு அருமையானது.
அவர் பார்வைக்கு அருமையா இருக்கிறது.
அருமையானது.
அதனால மரணத்தை குறித்து கர்த்தருக்கு சொல்ல நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு ஒரு நம்பிக்கையை கர்த்தர் வச்சிருக்கிறார். இல்லையா சொல்லுவோமா? வயசாக ஆக நமக்கு என்ன செய்யும்? ஒரு பயம் வரும். அவன் எப்படி என்ன தெரியல, அடுத்தது என்ன நடக்கும் தெரியல, என்ன பண்ணுவோம் தெரியல, அதை பற்றி நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கர்த்தருக்கு தெரியும். அதாவது காலத்தில் எல்லாவற்றையும் நேர்த்தியாய் செய்கிற தேவன்.
ஆமென்.
அப்போ கர்த்தருடைய பரிசுத்தவான்களுடைய மரணம் அவருடைய பார்வைக்கு, ஆமாம், உலகத்தின் பார்வைக்கு வித்தியாசமா இருக்கும். ஆனா தேவனுடைய பார்வைக்கு அது அருமையா இருக்குன்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், நான் உமக்கு ஸ்தோத்திர பலியை செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன். திரும்ப அவர் தான் பொருத்தனை தான் சொல்றாரு, கர்த்தருடைய ஆலயத்தின் பிரகாரங்களிலும் எருசலேமே உன் நடுவிலும் நிறைவேற்றுவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ பொருத்தனைகளை நிறைவேற்றி தேவனை ஆராதிக்கும் போது இன்னும் அதிகமான அற்புதங்களை செய்கிறார். அதனால தயவு செய்து சொல்றேன், ரட்சிக்கப்பட்ட நீங்க மற்றவர்களுக்கு சுவிசேஷம் என்ன செய்யணும்? சொல்லணும். நாம ஒரு காலத்துல எப்படியோ இருந்தோம், நமக்கு சுவிசேஷத்தை சொன்னாங்க, நம்ம கர்த்தரை ஏற்றுக்கொண்டோம். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு எவ்வளவோ நன்மைகளை செஞ்சிருக்கிறார். நீங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, தேவனை நான் ஆசீர்வதிக்கவே இல்லை, நான் அப்படியே தான் இருக்கிறேன், கர்த்தரை நான் பாதுகாக்கவே இல்லை, கர்த்தர் எனக்கு அற்புதம் செய்யலைன்னு சொல்லி பாருங்க, நம்ம உண்மை இல்லாதவர்களாக போயிடுவோம். ஆனா ஆண்டவர் நமக்கு எத்தனையோ நன்மைகளை செய்திருக்கிறார்.
அல்லேலூயா.
இல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
நான் அடிக்கடி அதான் யோசிப்பேன், எத்தனையோ நன்மைகளை கர்த்தருக்கு தேவன் நமக்கு செஞ்சிருக்கிறார். மற்றொரு பார்வையில் அது கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்கும். ஆனால் நமக்கு ஆண்டவர் செய்த நன்மையை பார்க்கும்போது ரொம்ப பயங்கரமாக இருக்கும். உன்னோடு கூட நான் இருந்து நான் செய்கிற காரியம் பயங்கரமாக இருக்கும். பயங்கரமான தேவன் பயங்கரமான காரியத்தை நமக்காக செய்ய போறார். இன்னும் அதிகமான காரியத்தை செய்ய போறார். இன்னும் பெரிய பெரிய காரியத்தை செய்ய போறார்.
அல்லேலூயா.
நாம் நினைக்கிறதற்கும் வேண்டுவதற்கும் அதிகமாய் செய்கிற தேவன், சொன்னதை நிறைவேற்றுகிற தேவன்.
ஆமென். அல்லேலூயா.
ஒருவேளை சொன்னதை மற்றவங்க நிறைவேற்றாம போயிடலாம். நான் அதான் சொல்றேன், அந்த வசனத்தை நான் பார்த்தேன், கர்த்தர் திடீர்னு எனக்கு அந்த ஞாபகம் வருது. அதான் வார்த்தையினால் சொன்னதை தம்முடைய கரங்களினால் நிறைவேற்றுகிற தேவன். அதனால வாக்குத்தத்தம் மட்டும் உறுதியா பிடிச்சு ஜெபம் பண்ணுங்க. எல்லாவற்றையும் நிறைவேற்றி தேவன் அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் தன் சங்கீதத்திற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோமா?
ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
சரி, கர்த்தர் நல்லவர்.